அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. நேற்று அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சி நடத்திய மது குடிப்பு மாநாடு. இந்த மது குடிப்பு மாநாடுல மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு தீர்மானங்கள் போடப்பட்டது மக்களே. இந்த தீர்மானங்களின் மூலியமாக Thirumavalavan பேசிய ஒரு சில கருத்துக்கள் அப்படிங்கிறது எப்படி ஸ்டாலினுக்கு எதிராக செக் வைப்பது மாதிரி பேசப்பட்டது, எப்படி அங்கே உட்கார்ந்திருந்த RS Bharathi போன்ற திமுகவின் முக்கிய தலைவர்கள் எவ்வளவு நெளிஞ்சாங்க வேறு வழி இல்லாமல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். நேற்று அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தை கட்சி உளுந்தூர்பேட்டையில் நடத்தின மிகப்பெரிய மது குடிப்பு மாநாடு மக்களே. இந்த மது குடிப்பு மாநாடுல வச்ச டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு வச்சுருந்தாங்க பேர். ஸோ இப்படி ஒரு காமெடி டைட்டில் வச்சுருந்துட்டு Thirumavalavan ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னா, உள்ளே வந்ததுமே ஒரு பதிமூணு தீர்மானங்களை வந்து படிக்கிறார். அதை பார்த்து படிக்கிறார் படிக்கிறாரு படிக்கிறப்பயே வந்து ஒரு இடத்துல என்ன போட்டார்னா தப்பு தப்பாக படிக்கிறார். மத்திய அரசை வந்து மாநில அரசுன்னு மாற்றுறாரு, தப்பு தப்பாக மாற்றி மாற்றி படிச்சிட்டார். சரி, இது ஒரு பக்கம் இட மக்களே, அது வந்து மேபி we can take எரர்னு எடுத்துக்கலாம். ஓகே. ஆனால் அது முடிந்ததற்கு பிறகு பிறகு ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருந்த சமயத்தில் RS Bharathi திமுகவுடைய திமுகவின் அமைப்பு செயலாளர், அவர் வந்து பேச வைக்கிறாங்க. அவர் வந்து பேசுகிறப்ப சொல்கிறாரு, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மது ஒழிப்பு அப்படிங்கிறது தேவை, தமிழ்நாட்டுக்கும் மது ஒழிப்பு மாநாடுன்றது கண்டிப்பாக தேவை தான். ஆனால் என்ன பண்ணுங்கன்னா, இப்போ திமுகவில் இப்போ ஒன்று விடுதலை சிறுத்தை கட்சியோட தொண்டர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க, கீழே இருக்கிறீங்க, எல்லா தொண்டர்களும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. என்ன உறுதிமொழினால், நீங்கள் குடிக்கிறத நிப்பாட்டணும். குடிக்கிறதா குடிக்கூடாது. நீங்கள் குடிக்காமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் போய் மது பிரியர்கள் குடிக்கிறவங்க ஒரு பத்து பேரை தேடி பிடிச்சி அவங்கள நீங்கள் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுங்க, அவங்களுடைய மூளைச்சலவை செய்யுங்க, குடிக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மூளைச்சலவை செய்யுங்க. அப்படி இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பத்து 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 பேராக நீங்கள் வந்து மூளைச்சலவை செஞ்சு அவங்கள குடிக்காமல் இருக்க மாதிரி மாற்றிட்டீங்கன்னு மாற்றிட்டீங்க. அப்படி மாற்றுறதுக்கு தொண்டர்கள் எல்லாரும் உறுதிமொழி எடுத்து நீங்கள் மாற்றிட்டீங்கன்னால் டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிறது இல்லாமல் போகும். அப்போ என்ன ஆகும்னால், டாஸ்மாக் கடைகளுக்கு ஆட்கள் வருவது குறையும். ஆட்கள் வருவது குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அரசு வேறு வழியே இல்லை, அந்தந்த இடங்களில் கடையை மூடுவதற்கான நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும். இப்படித்தான் மது ஒழிக்க ஒழிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு அழகான கருத்தை சொல்லியிருந்தார். இதுதான் நம்மளும் சொல்லிட்டு இருந்தோம். என்னன்னால், குடிப்பவர்கள் திருந்தினால் மட்டும்தான் மது ஒழிக்கப்பட முடியும். மது ஒழிப்புன்றது மாநிலத்தான் ஒழிஞ்சிடாது. அப்போ என்னன்னால், குடிப்பவர்கள் எப்படி திருந்த முடியும் அப்படி அடுத்து சொல்கிற விஷயம் அந்த விஷயத்தை மக்கள் இதை இது பேசிட்டு வந்து உட்காந்துடுறாரு. என்னால் ஒரு விஷயம் பார்க்கணும், Thirumavalavan வந்து ஃபஸ்ட்டு ஒரு பதிமூணு தீர்மானங்களை போட்டுட்டு வந்து உட்காரார்.
ஆளுங்கட்சி சார்பாக அங்கே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கக்கூடிய RS Bharathi இங்கேயுமே வந்து பதிமூணு தீர்மானங்கள் நிறைவேற்றுன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தலை. அவர் சொல்கிற விஷயம்னாலும் ப்ராக்டிக்கலாக பேசிட்டார். எல்லாரும் வந்து குடிக்கிறதை ஸ்டாப் பண்ணுங்கப்பா, இப்போ எங்கள் தொண்டர்கள் இப்போ இத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்கள் குடிக்கிறதை ஸ்டாப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மற்ற பேரை குடிக்காமல் இருக்கவும் நீங்கள் வந்து மூளைச்சலவை செய்யுங்க, பிரெயின் வாஷ் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட அட்வைஸ் பண்ணுங்கள், அவங்களை குடிக்காமல் இருக்க பார்த்துக்கோங்க. அப்படி ஒவ்வொருத்தர் பத்து பத்து பேரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிறது ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் வந்துடும். டிமாண்டே இருக்காது, சப்ளை மட்டும் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக டிமாண்டே இல்லாமல் போச்சுன்னா அந்த இடத்துல கடைகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ரொம்ப பர்டிகுலராக பேசிட்டு போயிட்டார். இதனை முடித்து விட்டு Thirumavalavan வந்து பேசுகிறப்ப சொல்கிறாரு, மாநில அரசு மதுக்கடைகளை மூடாது சொன்ன வார்த்தை. அடுத்தது மத்திய அரசு மத்திய அரசு தேசிய அளவில் மது கொள்கையை கொண்டு வந்தாகணும். அப்படி கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் அந்த மது ஒழிப்பு கொள்கை அப்படிங்கிறத மாநில அரசுகள் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்தாங்கனால் அவர்களுக்கான மாநில நிதியை கட் பண்ணும் அப்படின்னு ஓப்பன் மேடில் பேசுகிறாரு. இது வந்து RS Bharathi போன்ற தலைவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவு ஏற்பட்டுருச்சு ஏற்படுத்திருச்சு. இப்படி பேசுகிறாரு. இப்போ இது டைரெக்டாக இல்லை, இன்டைரக்டாக இல்லை, டைரெக்டாகவே ஸ்டாலினை வந்து அவர் குத்தம் சொல்கிறார். டைரெக்டாக ஸ்டாலின் கிட்ட வந்து குத்தம் சொல்கிறாரு. ஸோ மாநில அரசு மதுக்கடைகளை மூடாது அப்படிங்கிறார். அது ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் மக்களே. இன்று நேத்தி வந்து இந்த மாநாடு முடியுது. இன்றைக்கு அவசர அவசரமாக உயர்மட்ட குழு கூடியிருக்கு அறிவாலயத்தில். என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது வெளியாகலை அதிகாரப்பூர்வமாக. இது நடந்து முடியுது மக்களே. ஸோ இது இது தெளிவாக தெரிகிறது. இது வந்து ஒரு வீம்புக்காக aadhav Arjuna அப்படிங்கிற ஒரு நபர், அர்ஜுன் ரெட்டின்றதான் அவரோட இயற்பெயர், அர்ஜுன் ரெட்டி அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட காசு கிடைக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த Thirumavalavan ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து இந்த இடத்துல திமுக அகெயின்ஸ்டாக பேசணுன்றக்காகவே பேசியிருக்காங்க பேசியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இது ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கோட் பண்ணி ஆகணும் மக்களே. First and foremost thing, Polimer channel வந்து ஒரு அம்மாட்ட பேட்டி எடுத்திருந்தாங்க. அது வேறு எங்கேயுமே நான் பார்க்கல அந்த பேட்டி. அந்த பேட்டியில் வந்து வயசான அம்மா அவங்க வந்து ரொம்ப இன்னோசண்ட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கு கண்ணு கலங்குது. ஏன்னா அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பொண்ணு ஒரு பையன், கணவர் வந்து சின்ன வயசு இறந்து போயிடுறாரு. அப்புறம் இவங்க தான் கஷ்டப்பட்டு வீட்டு வேலைலாம் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சா ரெண்டு பொண்ணு திருமணம் பண்ணி கொடுத்துட்றாங்க, பையன் மட்டும்தான். பையன் வந்து படிக்கிறேன்னு சொல்கிறான், ஸ்கூலுக்கு போகிறேங்கிறான், பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்றான், கல்லூரிக்கு போகிறேன்னு சொல்கிறான். ஆனால் கல்லூரிக்கெலாம் போகிறது கிடையாது. போய் குடிச்சிட்டு ஒரு ஒரு ஏரிக்கரை சொல்கிறாங்க, ஏரிக்கரையில் போய்ட்டு கஞ்சா அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். நம்ம கே ஏதாவது கேட்டோம்னா நம்மளை வந்து ஒருமையில திட்டுறான், அசிங்கமாக திட்டுறான். இது மது ஒழிப்பு ஒழிச்சு ஒழிப்பு மாநாடுன்னு சொன்னாங்க, ஒரு ஆதங்கத்தில் வரேன், அப்பயாவது என் புள்ள திருந்த மாட்டானான்ற ஆதங்கத்தில் நான் வரேன் அப்படி அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரில. சட்டம்னா என்ன, அரசியல்னா என்ன, கொள்கைனா என்ன, எதுவுமே தெரியல இந்த அம்மாவுக்கு, ரொம்ப இன்னோசென்ட். ஆக்சுவலாக aadhav Arjuna வந்து ஃபண்டு கொடுத்ததின் காரணமாக ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே, மாநாடுகளுக்கு ஜென்ரலாகவே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆட்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்றால் முக்கியமாக பெண்களை கொண்டு வரப்ப கொண்டு வரணும்னால் பெண்கள் செலவு பண்ண வரமாட்டாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்கப்படும். அந்த அமௌண்ட்டில் எப்படி வரணும் நீங்கள் பார்த்தா தெரியும், யூனிஃபார்ம் மாதிரி எல்லோரும் ஒரே கலர் சாரி கட்டியிருப்பாங்க. இது எல்லாமே ப்ரீஃபிக்ஸ்டு. இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கப்படும், சாரீஸ் கொடுக்கப்படும். கொடுக்கப்பட்டு அந்த சாரிலாம் நீங்கள் வரணும்னு சொல்லுவாங்க. அங்கே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் வண்டி வைக்கிறாங்க, பஸ் வைக்கிறாங்க. அந்த பஸ்ஸில் பஸ்ஸில் ஏற்றி விட்டு எத்தனை பேர் வாழ் கூட்டிகிட்டு வராங்க அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்கும். அப்படி தான் கூட்டு வராங்க பெண்களை. அந்த அம்மா எதுவுமே தெரில, கொள்கைனா என்னன்னு தெரில, எதுவுமே தெரில அந்த அம்மாவுக்கு. ரொம்ப இன்னோசண்ட்டாக வந்து அப்படி மது ஒழிச்சிட்டா ஒருவேளை அவன் பையன் திருந்துவானோ. இன்ஃபேக்ட் அந்த அம்மா சொல்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறான், மது குடிக்கிறான், போதையை போட்டுட்டு பக்கத்தில் வந்து கோழி திருடி அதை விற்றுட்டு திரும்ப அந்த காசை வந்து குடிக்கிறான். இப்படி வந்து தொடர்ந்து குடிச்சு குடிச்சு வீணாக போகிறான். சின்ன வயசு தான். நம்மகிட்ட வந்து ஸ்கூலுக்கு போகிறான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், கல்லூரி போகிறான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன கனவு கூட கட்டிகிட்டு இருக்கோம்னா, அப்பா அம்மா வந்து அப்பா அம்மா கஷ்டப்படு கஷ்டப்படிக்க வைக்கிறாங்க, அவன் காலேஜ் போகிறான், ஸ்கூலுக்கு போகிறான், படித்து பேராக வளர்ந்துருவான், ஒரு உத்தியோகத்துக்கு போயிடுவான்னு நினச்சி நம்ம எதிர்பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒருவேளை அதை ஒழிச்சிட்டா நல்லா இருக்குமோன்னு தான் நான் ஆதங்கத்தில் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் Thirumavalavan, அதாவது திருமாவளவனை பற்றியும் விடுதலை சிறுத்தை கட்சி வளர்ந்த ஒரு சூழலை பற்றியும் நாம் பல இடங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம் மக்களை. விடுதலை சிறுத்தை கட்சி வளர் வளர்க்கப்பட்ட ஆரம்ப காலகட்டங்களில் இருந்த சீனியர் மோஸ்ட் பீப்புள் இப்போ யாருமே கிடையாது. சீனியர் மோஸ்ட் பீப்புள் எல்லாருமே ஒதுக்கி கட்சியை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள் இன்றைய காலகட்டங்கள். அவங்களை கேட்குறப்ப சொல்லுவாங்க, நாங்கள் திருமாவளவனை வளர்த்து விட்டதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னால், தலித் சமூகத்தில் ஒரு நபர் படிச்சிருக்காரே, ஒரு பிஹெச்டிக்கும் பண்ணியிருக்காரே, ஒரு படித்த நபர் வந்து ஒரு கட்சியை கட்சி தலைவராக வந்தால் அதை பார்த்து தலித் சமூகத்தில் உள்ள மற்றவங்க எப்போ நம்மளும் படிக்கணும்ப்பா, நம்மளும் இப்படி இங்கிலீஷ் பேசணும்ப்பா, நம்மளும் இந்த அளவுக்கு அழகாக இருக்கணும்ப்பா, டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணணும்ப்பா, நம்ம பல இடங்களில் போனால் பேசுகிறப்ப பார்த்தா மதிக்கணும்ப்பா அப்படின்னு இன்ஸ்பயர் ஆகுவாங்க. அப்படி ஒரு கட்சியை கொண்டு போவான்றனால தான் நாங்கள் வளர்த்து விட்டோம் சார். ஆனால் தலித் சமூகத்தின் மிகப்பெரிய துரோகியே திருமாவளவன் தான் அப்படிங்கிறதை VCK கட்சியை வளர்த்தெடுக்கிறதற்காக அரும்பாடுபட்ட சீனியர் பீப்புள் நம்மக்கிட்ட பகிர்ந்த ஆதங்கத்தை நாம் இன்றும் நினைவு கூறுகிறோம். அப்போது இந்த அம்மா எவ்வளவு ஆதங்கத்தில் வராங்க. ஒரு மது ஒழிப்பு அப்படிங்கிறதை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? அந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கணுமா இல்லையா? நேற்று நடந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு இவர் பேர் வச்சுக்கிறாங்க. It is ஆக்சுவலியே மது குடிப்பு மாநாடு. வந்தவங்களை ஜென்ஸு நைன்டி நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையிலையும் மது போதையிலும் தான் வந்திருக்கிறாங்க.
நான் கேட்குற மக்களே, we kept a open challenge. நம்ம திருப்பி இங்கே ஒரு விஷயத்தை வைக்கிறோம். நம்ம வந்து பெரிய பெரிய மால்க்கெலாம் போகிறப்போ நீங்கள் சப்போஸ் குடிச்சிருந்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த ஸ்மெல்லை பார்த்துட்டு வெளியே போக சொல்லுவாங்க. பான் பராக்லாம் போட உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, பாக்கெட்டில் இருந்தால் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் மால்ஸில். உண்மையிலுமே உண்மையாலுமே Thirumavalavanக்கு தெம்பு இருந்திருந்தால், திராணி இருந்திருந்தால், நல்ல எண்ணம் இருந்திருந்தால், மது ஒழிப்பு அப்படிங்கிற நல்ல எண்ணம், இந்த இந்த வயசான பாட்டிமாவெல்லாம் பார்க்குறப்ப நம்ம அந்த அந்த அம்மாவுடைய ஆதங்கத்தை கேட்குறப்ப அவ்வளோ கண்ணு கலங்குது. ஏதோ ஒரு நம்பிக்கை, ஒரு கூட்டாம்போக்கு நம்பிக்கை, புருஷனும் இல்லை, ரெண்டு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், ஒரே பையன் நம்மளை காப்பாற்றுவான்னு நினச்சோம், அவன் குடிச்சு குடிச்சு வீணாக போயிட்டுருக்கான், Thirumavalavan சொல்லிருக்காருன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒரு மதுவை ஒழிச்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சி உள்ளே வராங்க பாருங்கள். ஆக்சுவலாக மது என்பதை ஒழிப்பது அப்படிங்கிறது அரசாங்கத்தின் கையில் கிடையாது. கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன? சரிப்பா, யார் யாரெல்லாம் என் கட்சியில் இந்த மாநாட்டில் குடிச்சிட்டு வரீங்களோ அவங்க எல்லாரையுமே நாங்கள் நிற்க வச்சுருக்கேன். அவங்க எல்லாருமே ஸ்க்ரூட்டினி ஸ்க்ரூட்டினி பண்ணிட்டேன், ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிட்டேன். இவர்கள் யாருமே இனிமேல் விடுதலை சிறுத்தை கட்சியில் மெம்பர்ஸாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கே நான் கையெழுத்து போடுறேன், என்னோட முதல் தீர்மான கையெழுத்து இதுதான், கையெழுத்து போடுறேன், இவங்க எல்லாரும் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்படுவார்கள் அப்படின்னு விடுதலை Thirumavalavanக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால், உண்மையிலுமே அக்கறை இருந்தால் பண்ணியிருப்பாரா இல்லையா மக்களே? நேற்று வந்ததில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் ஆட்கள் எல்லாம் குடி போதை. குடி போதையில் வந்து அங்கே உள்ள பெண்களை என்னென்ன பண்ணாங்க அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே உள்ள பெண்கள் முகம் சுழிச்சுக்கிட்டு நடுவில் எந்திரிச்சு போனதுக்கான காரணத்தை அவங்களுக்கு சொல்கிறேன். மது ஒழிப்புன்றதை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? முதல்ல நம்ம முதுவை க்ளீன் பண்ணணும், அப்புறம் அடுத்த முதுகுக்கு போகணும். நான் முதுவும் டீசெண்டான வார்த்தை யூஸ் பண்ணுற மக்களே. பழமொழியில் வேறு வார்த்தை சொல்லுவாங்க, வேறு இடத்த சொல்லுவாங்க. அவங்க இடத்த நேத்தி வந்ததில் Thirumavalavanக்கு மட்டும் உண்மையிலேயே இந்த மக்கள் மேலே அக்கறைலாம் இருந்ததுன்னு வச்சுக்கலாமே. அப்படி அக்கறை இருந்திருந்தால் நேத்தி மாநாட்டுக்கு வந்த ஒரு ஒருத்தவனையும் எப்படி மாலில் செக் பண்ணுவாங்களோ அதே மாதிரி செக் பண்ணி எவன் அவன் குடிச்சிருக்கானோ, எவன் அவன்கிட்ட ஸ்மெல்லு வருதோ அந்த எல்லாரையுமே துரத்தி பேர் எழுதிட்டு எந்த ஊர், அவன் பேர் என்ன, மொபைல் நம்பர் எழுதி அவனை வந்து ஒதுக்கி வச்சுட்டு அந்த நபர் அத்தனை பேரையும் அவன் VCK மெம்பராக இருக்கிறானா இல்லையான்றதை ரெண்டாவது பட்சம் கதை. அவனுங்க வந்து மெம்பராக இருக்கிறவன் தான் உள்ளே வரான், அவன் துண்டு எடுத்து போட்டுட்டு வரான். அவங்க அத்தனை பேரையும் இங்கே நிர்வாகத்திடம் சொல்லி, VCK நிர்வாகத்திடம் சொல்லி அவங்க அத்தனை பேரையும் இம்மீடியட்டாக கட்சி உறுப்பினர் நீக்கப்படுவார்கள். இதற்கு மேலே அவங்களுக்கு பொறுப்போ உறுப்பினரோ கிடையாது. ஏன்னால் நான் நடத்துறது மது ஒழிப்பு மாநாடு, இங்கேயே குடிச்சிட்டு வந்திருக்கானுங்க, இப்போ எனக்கு என்ன மரியாதை இருக்குது, நான் இதுக்கு தான் நடத்துகிறேன் அந்த மாடை அப்படின்னு ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா?
இது எல்லாமே இந்த பெண்களை ஏமாற்றுவதற்காக நடத்தப்பட்ட அரங்கேறிய நாடகம். Aadhav Arjunaன்ற அர்ஜுன் ரெட்டின்னு இயற்பெயர் கொண்டிருக்கிற ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டா போதும், என்ன நாடகம் வேணா மேடையில் போடலாம் அப்படிங்கிறது Thirumavalavanஇன் ஒரு எண்ணமாக இருக்கிறது. அப்படி எண்ணத்தை வைத்துக்கொண்டு நேற்று அரங்கேறிய மது குடிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற வேற ஒரு பெயரில் அரங்கேற்றிருக்கிற நாடக மக்களை, இந்த நாடகம் ஹிட்டா ஃப்ளாப்பான்னு கேட்டிங்கன்னா அட்டர் ஃப்ளாப். அங்கே வந்த பெண்கள் எல்லாருமே உடம்பும் மனசும் கூசி வெளியே போனாங்க, இன்க்ளூடிங் பெண் போலீஸ் காவலர்கள் முதல் கொண்டு. அதுக்கு என்ன காரணம்? அது பேர் வச்சது பார்த்தீங்கன்னா மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. அப்போ நீ எதுக்கு ஆண்களை ஆண்களை கூப்பிட்ற? பா ஆண்களாம் வராதிங்க, நீங்கள் போங்க, நீங்கள் வீட்டிலே இருங்க, இது மகளிர் மாநாடு. இங்கே வந்து சும்மா நாச்சுக்கும் அம்மா உங்கள் வீட்டில் வந்து கணவர் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது சார், காலேருந்து உழைக்கிறாரு சார், வேலைக்கு போகிறாரு, படிக்கிற வேலைக்கு போகிறாரு, உழைக்கிறாரு, நைட்டு ரொம்ப குளிச்சுட்டு வராரு, என் தொந்தரவும் பண்ணுறதில்ல சார், வந்து சாப்பிட்டு படுத்துறாரு, திரும்ப மார்னிங் உழைக்க போகிறாருன்னா பிரச்சனை இல்லை சார். வேலை வெட்டிக்கு போகிறதில்ல, குடிச்சிட்டே இருக்காரு, எப்பவுமே வந்து குடிச்சிட்டு இருக்காரு, அடிக்கிறாரு, போட்டு காசு கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு பேச்சுக்காவது அம்மா அப்படிலாம் இருந்தால் அந்த நபர்கள்லாம் இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் அவசியமற்றவர்கள், துரத்தி விட்டுருங்க வீட்டை விட்டு, ஏன்னால் இந்த மாதிரி நபர்களால் தான் நாடு கெட்டு போகுது அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பேசியிருக்கலாமே. பேச மாட்டார். ஏன்னா அப்படி குடிச்சிட்டு வரவனை வச்சு தான் கள்ளக்குறிச்சியில் வந்து ஸ்கூலில் கலவரம் பண்ண முடியும். அப்படி குடிச்சிட்டு வரவனை வச்சு தான் இன்றைக்கி நேற்று நடந்த மாநாடுன்ற பேரில் நடந்த ஒரு காமெடியான நாடகத்தில் வந்து கடற்படை ஏறி நின்னுட்டு டான்ஸ் ஆட முடியுங்க, டான்ஸ் டான்ஸ் ஆட முடியும், கொடி வச்சு ஆட்ட முடியும், எல்லா ஆட்டம் ஆட்ட முடியும். இவனுங்களை வச்சு தான் பொழப்பு நடத்திட்டு இருக்கார் Thirumavalavan. அப்போ மது ஒழிப்புன்றதெல்லாம் அங்கே வந்த அத்தனை பெண்களுக்குமே நல்ல அல்வா கொடுத்துட்டார், அல்வா சாப்பிட. பாவம் அந்த பெண்கள் நம்பி வந்து, இந்த பாட்டிமா மாதிரி பல பேர் நம்பி வந்திருப்பாங்க, ஒழிச்சிடுவார் போல தலைவர்னு. எதுவும் ஒழிக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அந்த வந்தவர்கள் அனைவரும் முகம் சுளித்து கொண்டு வெளியே சென்றார்கள். அப்போ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, இது மது ஒழிப்பு மாநாடா இல்லை மது குடிப்பு மாநாடா? இது Thirumavalavanக்கு வெற்றியா தோல்வியா? இல்லை இந்த மாநாடு நடத்திய மாநாட்டு நடத்திய ஒரு ஒரு அஜெண்டா, கோர் அஜெண்டா இருக்கும், ஒரு அப்ச ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கும், அதில் வந்த பெண்களுக்கு வெற்றியா தோல்வியா, பார்க்குற நம்மளுக்கு வெற்றியா தோல்வியா அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு சொல்லுங்கள் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.